Welcome to Trending Cine Newzz. Director Thirumurugan பார்த்தீங்கன்னா சன் டிவியில் நாதஸ்வரம், கார்த்திகை பெண்கள், குலதெய்வம், கல்யாண வீடு இந்த மாதிரியான மெகா ஹிட் சீரியல்களை கொடுத்துருக்காரு. இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா சன் டிவியில் கூடிய சீக்கிரம் இன்னொரு ஒரு புதிய சீரியல் தரப்போகிறதா டைரக்டர் திருமுருகன் நேற்று நியூ இயர் விஷ் சொல்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு க்ளூவும் கொடுத்துருக்காரு. அந்த நியூ இயர் விஷில் பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம், கார்த்திகை பெண்கள், குலதெய்வம், கல்யாண வீடு இந்த மாதிரியான சீரியல்களும் இந்த சீரியலெல்லாம் ரீவைண்ட் பண்ணுற மாதிரி அந்த ஒரு வீடியோ இருந்தது. அந்த வீடியோவில் நடுவில் பார்த்தீங்கன்னா இருங்க பாய் அப்படின்ட்டு சொல்லிட்டு புது சீரியலுக்கான க்ளூவையும் கொடுத்து அதில் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ எல்லாத்தையும் பிளர் பண்ணி காமிச்சிருக்காங்க. இதிலிருந்து தெரியுது டைரக்டர் திருமுருகன் இன்னொரு ஒரு புதிய சீரியலை சன் டிவியில் கொண்டு வர போகிறாரு அப்படின்ட்டு. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்டர் திருமுருகன் நம்மளுக்காக கொடுத்த சீரியல்கள் எல்லாமே வந்து கூட்டு குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனைகளையும் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றதையும் வந்துட்டு நம்மளுக்கு நினைவுபடுத்துகிற மாதிரி இருந்தது. இனிமேல் எடுக்க போகிற அவருடைய சீரியல்கள் வந்துட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்கிற விதமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். அதுவும் எந்த மாதிரியான ஜேர்னரில் எடுக்க போகிறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு டைரக்டர் திருமுருகனுடைய டைரக்ஷனில் வந்த சீரியலில் எந்த சீரியல் வந்து ரொம்பவும் ஃபேவரட் அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வரப்போகிற புதிய சீரியலுக்கு நீங்கள் எவ்வளோ வந்துட்டு ஆர்வமாக இருக்கின்றீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.